தெரியல. எவ்வளோ அழகா பேசுது இஸ்லாம் பகுத்தறிவை பத்தி. இதாவுடைய விஷயம், அதை மூட நம்பிக்கைன்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னா, கணவன் இறந்துட்டா என்ன, நாலு மாசம் பத்து நாள் இருப்போம். காரணம், இது அறிவியல் இருக்கு. என்ன அறிவியல்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு கணவன் வந்து மனைவியை சேர்ந்துட்டாருன்னு வைங்களேன், அவருடைய அந்த டிஎன்ஏ இருக்குல்ல, அது வந்து ஒரு நாலு மாசம் பத்து நாளைக்கு வந்து பெண்ணுடைய இதுல தான் இருக்கும். சரிங்களா? இந்த பெண்ணை வந்து நாலு மாசம் பத்து நாளுக்குள்ள வந்து திருமணம் பண்ணிட்டானா, அந்த புது கணவரின் மூலம் ஏதாவது பிள்ளை வந்துருச்சுன்னா அந்த பிள்ளை யாருக்குள்ள சந்தேகம் வந்துடும். ஏன்னா ஆல்ரெடி அவரோட டிஎன்ஏ இதுல இருக்கதானே செய்யுது. இதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் என்ன பண்ணுது, நாலு மாசம் பத்து நாள்னு சொல்லுது. இதை கூட தெரியாம என்ன பண்றான், அறிவாளி மாதிரி பேசுறான். அப்புறம் இன்னொன்னு ஒரு கேள்வி கேட்பேன் என்னன்னா, அதான் இந்த காலத்துல தான் டிஎன்ஏ இதுனா வந்துருச்சு தானேங்க, செக் பண்ணிக்கலாம் தானேங்க அப்படின்றான். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் செக் பண்ணி என்ன பிரயோஜனம்? சரி, மூணு மாசத்துல திருமணம் ஆயிடுச்சு, டிஎ குழந்தையே பிறந்துருச்சு, டிஎன்ஏ செக்அப் பண்ணிட்டோம். டிஎன்ஏ செக்அப் பண்ணி பார்த்தா இந்த கணவருடைய இல்லை, இறந்து போனார்ல அவருடையது. இப்போ இந்த குழந்தையினுடைய கதி என்ன, அதை யோசிக்க மாட்டான். அதே போல இஸ்லாம் என்பது எல்லாத்துக்கும், இது இறைவேதம். அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டம் தான் கொடுப்பான். டிஎன்ஏ சட்டம் எடுக்க முடிஞ்சா எடுத்துருவான். கிராமத்துல உள்ள என்ன பண்ணுவான், அல்லாஹ் தாலா வந்து மார்க்கத்தை லேசாக தான் வச்சிருக்கான். ஓகேவா? சில பேர் டிஎன்ஏ எடுக்கிறது ஈஸி, சில பேர் கஷ்டம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அப்ப நாலு மாசம் பத்து நாள்.